கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு பயணித்த ஒரு கார் ஒன்று ஜகாம்பேட்டை அருகே சாலையில் டயர் வெடித்து ஆக்சிடென்ட் ஆகி கிடப்பதாக தகவல் பெறப்பட்டது தீயணைப்புத் துறைக்கு. நாங்கள் விரைந்து சென்று போய் பார்த்தபொழுது அந்த காரில் இருந்த மூன்று நபர்களும் உயிருடன் மீட்கப்பட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஐமேட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்து விட்டோம். திடீர்னு அந்த காரு பேனட் வழியாக புகை கசிந்து கொண்டிருந்தது. அந்த புகை கசிவதனை நாங்கள் அணைப்பதற்குள்ளேயே திடீர்னு கார் எரிய தொடங்கிவிட்டது. அந்த காரினை எரிய தொடங்கிவிட்ட காரினை நாங்கள் உடனடியாக எங்கள் உபகரணங்கள் மூலம் அணைத்து முற்றிலும் அந்த காரினை ரெஸ்கியூ செய்துவிட்டோம். அதிர்ஷ்டவசமாக இந்த கார் அடிபட்ட வேகத்திற்கு எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் இருந்தது மிகவும் ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. இருந்தபோதிலும் மிக கவனத்தோடு டிரைவ் செய்ய வேண்டும் என்று தீயணைப்புத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அங்கிருந்த பொதுமக்கள் மிக துரிதமாக செயல்பட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அந்த மூன்று உயிர்களையும் காப்பாற்றவும் அந்த காரினையும் எரிந்த காரினையும் காப்பாற்றவும் எங்களுக்கு மிக ஒத்துழைப்பாக இருந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு திண்டிவனம் தீயணைப்புத்துறை சார்பாக. அது இண்டிகேட்டர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செல்லுக்குதா? விஜய் வா, கீழே போனீங்க விஜய் வா. சாவி வாங்கிக்கோங்க காசு.
ஏன் சார் இன்னும் ரெண்டு பை தான் இது வரையும் எடுத்து போறீங்க நீங்க? ரெண்டு பை தான் எடுத்துட்டு கிளம்பிடுறீங்க ஒரு வழியா?